D M K is a emotion, இது நான் சேர வேண்டிய இடம் தான், உதயம் வரும் காத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைக்கு உதயநிதியோடைய பிறந்த நாள்ல வந்து மாசா ஒரு ஸ்பீச். இது யார் கொடுத்தாங்கன்னா திமுக காரங்கெல்லாம் கிடையாது. இது மாசான ஸ்பீச் கொடுத்தவர் யாருன்னா மக்கள் நீதி மையத்தோடைய தலைவரான திரு கமலஹாசன் அவர்கள். நிறைய பிளாஸ்டா பேசியிருக்காப்புல. இந்த பக்கம் விஜய் அவர்களுக்கும் அந்த பக்கம் உதயநிதியை புகழ்ந்தோம். திமுகவோட கொள்கையும் மக்கள் நீதி மய்யம் கொள்கையும் ஒண்ணுதான்ப்பா அப்படின்னே பேசியிருக்காரு. இதை பத்தி இன்னைக்கு இந்த டீகோடிங் பண்ணிடுவோம். அதோட சேர்த்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு ஒரு குட்டி ஜப்பான், யூஎஸ்ல இருக்கிறதுக்கும் தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை போங்க அப்படின்னு சொல்லிட்டு குரலற்றலின் குரலாக இருக்கக்கூடிய செந்தில்வேல் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாரு. அப்படி இந்த தமிழ்நாடோட லட்சணம் குளோபல் சிட்டி ரேங்கிங்ல என்னவா இருக்கு அப்படிங்கிறத சேர்த்து பார்க்க போறோம். இதெல்லாம் தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. நேற்றைக்கு நம்மளுடைய துணை முதலமைச்சரான உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் வந்து செம்ம மாசா கொண்டாடப்பட்டுச்சு. ஒரு பக்கம் வந்து தாவேக்காவுடைய இந்த விஜய் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் கொஞ்சம் மண்ணள்ளி போட்டாரு அந்த செலிப்ரேஷன்ல. இல்லாட்டா இன்னும் மாசா இருந்திருக்கும். அதை கவர் அப் பண்றதுக்காக பாத்தீங்கன்னா நம்மளுடைய இன்னொரு சூப்பர் ஸ்டாரான திரு கமலஹாசன் அவர்கள் அவருடைய ஸ்பீச் பாத்தீங்கன்னா படு வைரல் நேத்து போங்க. என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, திமுகவோட மேடையில உதயநிதி பர்த்டேக்காக வந்து விஷஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு. குறிப்பா வந்து இந்த கமலஹாசன் அவர்களுடைய இந்த அரசியல் பயணம் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து நீங்க ரிமோட் எல்லாம் தூக்கி போட்டீங்க, டிவி எல்லாம் உடைச்சிங்களே, இந்த ஆட்சியை முடிவு கொண்டு வரணும், இது குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சி எல்லாம் சொன்னீங்களே, கடைசியில அங்கேயே போய் சேர்ந்துட்டீங்களே அப்படின்னு யாரோ பத்திரிகையாளர்லாம் கேட்டிருப்பாங்க போல. அதுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காராம், இந்த அரசியல் நிலைப்பாட்டை பத்தி உங்களுக்கு தெரியாது, இந்த கூட்டணி எதற்காக அமைக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியாது, இந்த மாதிரியான கணக்குகள்லாம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாணியில அவர் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாரு. இருந்தாலும் கடைசியில அறிவாலயத்திலேயே வளர்ந்த திமுக காரங்க கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க போங்க. ஆனா திமுகக்கு வந்து கமலஹாசன் கொடுக்கக்கூடிய முட்டு இருக்கு இல்லையா, அப்பா தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்களே புலம்புற அளவுக்கு தான் அவருடைய முட்டானது இருந்துச்சு.
நாளை சூரியன் வரும், இருட்ட பார்த்து பயப்படாதீங்க.
குறிப்பா வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா வந்து இந்த நான் தமிழ் கொஞ்சம் வீக்கு தான், அதனால இந்த கமலஹாசன் அவர்கள் பேசுறது வந்து டீகோட் பண்றதுல எனக்கு ஒரு சில சிக்கல் இருக்கு. ஏன்னா வந்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது வந்து அவருக்கு தான் புரியும். குறிப்பா மேடையில அவர் பேசியிருந்த சில விஷயங்கள் நானும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி போட்டு பார்த்தேன். ஏன்னா நான் தமிழ்ல கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால எனக்கு தமிழ் தெரியலையா, இல்ல அவர் தமிழ்ல தான் பேசினாரா அப்படிங்கிறது வந்து ஒரே குழப்பமா இருக்கு. அதுல அவர் ஒரு ரெண்டு மூணு பேரை அட்டாக் பண்ணியிருந்தாரு. இது வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, இங்க வந்து வாழ்ந்துட்டு மட்டும் நீங்க போங்க, வாகை சூடணும்லாம் நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
வந்தாரை வாழ வைக்கும், ஆனா வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைத்து விடக்கூடாது.
ஆனா அந்த சென்டென்ஸ் தான் எனக்கு சரியா புரியல. இங்கல்ல யாருக்காச்சும் அது புரிஞ்சிருந்ததுன்னா கீழே நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. சோ இதை வந்து பேசியிருந்தாரு. ஆஹ் இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரே தலைமை திமுகவுக்கு தான் இருக்கு, அதுவும் உதயநிதிக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆத்து ஆத்துன்னு ஆத்திருந்தாரு கமல் அவர்கள். கமலுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஏன்னா வந்து கமலஹாசனோட நடிப்புக்கு இங்க வந்து நிறைய பேர் வந்து அடிக்டட் தான். சினிமாவுடைய கடவுளாவே கமலஹாசனை வந்து பார்ப்பாங்க. குறிப்பா என் குடும்பத்திலேயே அப்படிதான். ஏன்னா இவர் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும் பொழுது என் வீட்டுக்காரெல்லாம் பேசாத பேச்சே கிடையாது, போய் கட்சியில எல்லாம் சேரணும் அப்படின்றதெல்லாம் பேசியிருப்பாரு. இன்னைக்கு இந்த ஸ்பீச் எல்லாம் எடுத்து போய் காட்டினா சத்தியமா அவருக்கு ஒண்ணுமே புரியாது. அந்த லட்சணத்துலதான் இவரு பேசி வச்சிருக்காரு. அதோட சேர்த்து வந்து உதயநிதி அவர்கள் வாழ்வதை பத்தி பேசியிருந்தாரு. கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கை பாத்தீங்கன்னா சீக்கிரமே ஓய்வு எடுத்து கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. அவ்வளவு ஓய்வு அவர் கொடுத்ததுனாலதான் தொண்ணூறு வயசு வரைக்கும் அவர் இருந்தாரு. அத மாதிரி இந்த உதயநிதி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக உதயமாகி வருவாரு, பொறுத்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதாவது அவர் தான்ப்பா அடுத்த சிஎம், நாட்டை ஆள்றதுக்கான ஒரே திறமை உதயநிதிக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு அடிச்சே சொல்லிட்டாரு கமல். சோ உதயநிதியை பத்தி இந்த மாதிரி கமல் அவர்கள் பேசினது ஒரு பக்கம் இருக்க, கமல் மட்டும் கிடையாது, பல தலைவர்களோட நிலைமை இதுதான். அதோட சேர்த்து வந்து நேத்திக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிவிகேல இணைஞ்சிட்டாரு. விஜய தலைவர் விஜய்ன்னு கூப்பிடுவாரா, இவர் வயசுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி திமுக காரங்க விமர்சனம் பண்ணாங்க. சத்தியமா சொல்ற, வேற யார் வேணா பண்ணிக்கலாம், அதை திமுக காரன் பண்ணவே கூடாது. ஏன்னா வந்து வயசுல பெரியவங்களா இருக்கக்கூடியவங்க திமுகவுடைய இந்த உதயநிதி காலில் போய் விழுற காணொலியை நம்ம பார்த்திருக்கோம். துண்டை எடுத்துட்டு போய் அவருடைய வந்து வண்டியில தொங்கிட்டு போற காட்சியை நம்ம பாக்குறோம். இங்க வயசு வித்தியாசம் எல்லாம் பார்க்காம உதயநிதியை தான் அண்ணன் கூப்பிடுற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு திமுக காரங்களுக்கு. இவங்க வந்து டிவிகே பத்தி பேசுறது அப்படிங்கிறத நம்மளால ஏத்துக்க முடியாது. சோ வேற யார் வேணா சொல்லலாம், திமுக அதை சொல்லவே கூடாது. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாடு ஒரு குட்டி ஜப்பான். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இல்லாத பெருமையே கிடையாது. தமிழ்நாடு வந்து எல்லா மாநிலத்துக்கும் ஒரு முன்னோடி. அதுலயே வந்து குறிப்பா செந்தில்வேல் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருப்பாப்புல, தான் வந்து அமெரிக்காவுக்கு போனேன், அங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஃபெசிலிட்டி இங்க தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி ஒண்ணுமே கிடையாது அப்படின்லாம் ரொம்ப ஒரு பழைய காணொலி தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வீடியோவை வந்து நான் பார்த்திருந்தேன். ஆனா சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான உலகிலேயே சிறந்த நகரங்களுக்கான பட்டியலானது வெளியிடப்படுது. இதுல வந்து hundred top hundred cities global ranking கொடுக்குறாங்க. அதுல இந்தியால சில நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்படுது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் வந்து டுவெண்ட்டி நைன்த் பிளேஸ், மும்பை வந்து ஃபார்ட்டி, டெல்லி வந்து பிப்டி ஃபோர், ஹைதராபாத் வந்து எண்பத்தி ரெண்டு. இந்த தரவரிசையில இந்த நூறு நகரங்கள்ல இந்த நாலு நகரங்கள் வருது உலக அளவுல. தமிழ்நாடுல எங்கப்பா அப்படின்னு கேட்டோம்னா தமிழ்நாட்டுல சென்னை இல்ல, வேற எந்த சிட்டியுமே வந்து இடம்பெறவே கிடையாது. அந்த ரேங்கிங்க்கு உண்டான எலிஜிபிலிட்டி அல்லது வந்து அவங்க வைக்கிற அந்த பெஞ்ச் மார்க்குக்கு தமிழ்நாட்டுல எந்த நகரமும் ஈடு கொடுக்கல. அந்த டாப் ரேங்கிங்ல தமிழ்நாடு வரவே இல்லை. ஸோ ஏன் வரல அப்படின்ற ஆய்வுகள் அப்படின்றத நம்ம எடுக்கணும் இல்லையா? ஏன் தமிழ்நாடு வந்து செலக்ட் ஆகல அப்படின்னா குறிப்பா இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஓயாம வந்து விளம்பரம் மட்டும் பண்றதுக்கு வாயை பொளந்துக்கிட்டு செலவு பண்றது, ஒரு ரூபா செலவு பண்ற இடத்துல நூறு ரூபா செலவு பண்ணி விளம்பரம் கொடுக்கறதுலயே குறியா இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சி நகரத்துக்கு ஏதாச்சும் செய்யணும், நாட்டுக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு எண்ணம் இருந்தாதானே. குறிப்பா எந்தெந்த ஃபேக்டர்ஸ்ல இந்த மாதிரியான சிட்டிஸை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா உள்கட்டமைப்பு, கல்வி, பொருளாதாரம், சுற்றுச்சூழல் எப்படியா இருக்கு, சுகாதாரம் எப்படி இருக்கு, நிர்வாகம், அப்புறம் அந்த வாழ்வாதாரம், அந்த இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸை முன்னிறுத்தி தான் வந்து இந்த சிட்டிஸை வந்து இவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டுடைய தலைநகரா இருக்கக்கூடிய சென்னை நம்ம வந்து ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, நம்மளோட சிட்டி வந்து இந்த இதுல வந்து செலக்ட் ஆக கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னா இந்த திமுகவுடைய திறனற்ற ஆட்சி தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து இவங்க ஊழல் பண்றதுலயும் கமிஷன் கான்ட்ராக்ட் அடிக்கிறதுலயுமே வந்து குறியா இருக்கிறாங்க. சென்னையோட டெவலப்மெண்ட்லயோ இல்ல தமிழ்நாட்டோட டெவலப்மெண்ட்லயோ உங்க கான்சென்ட்ரேட்டே பண்ணல அப்படிங்கறதான் உண்மை. ஏன் அப்படின்னா இந்த ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது தற்செயலானது கிடையாது. ஏன் நம்மளால டாப் ஹண்ட்ரட் சிட்டிஸ்குள்ள வர முடியல அப்படிங்கிறது வந்து அதனோட விளைவுகள் என்னென்ன பாருங்க. நிர்வாகத்துல இருக்கக்கூடிய குழப்பம், அதே மாதிரி நகர்ப்புறங்கள்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, ரொம்ப ரொம்ப புவர் பிளானிங் வந்து அர்பன்ல இருக்கு. அதோட சேர்த்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நெக்லிஜென்ஸ். இன்றைக்கு கூட பாத்தீங்கன்னா ஜனம் டெலிவிஷனுக்கு தமிழ்நாடு பாஜகவுடைய வினோஜ் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல அந்த ரோடோடைய எப்படி இருக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எப்படி மேடும் பள்ளமா இருக்கு, இந்த ரோடு வந்து நீண்ட காலத்துக்கு எப்படி பயன் பெறும், நீங்க வந்து வாட்டர் டிரைனேஜ் வந்து நீங்க போடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு காணொலியும் வெளியிட்டிருக்காங்க. அவரோட சமூக வலைதளம் பக்கங்களையும் இது இருக்கு. அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான சுற்றுச்சூழல் அப்படின்னு கிடையாது. ஏன்னா வந்து ராம்சார் நிறம் விவகாரமா இருக்கட்டும், இவங்க தரமற்ற இடங்கள்ல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, நீர்நிலைகளை ஆக்குபை பண்றதுன்ற மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து தமிழகத்துல இருக்கதான் செய்யுது. அதோட சேர்த்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தமிழ்நாட்டுக்குள்ள வருது, இல்ல குளோபலைஸ்டா இருக்கணும், இல்ல வந்து ஒரு ஸ்மார்ட் சிட்டியா இருக்கணும் அப்படின்னா எல்லா தரப்பு விஷயங்களும் அதுல சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும்தான் அது வந்து எலிஜிபிள் ஆகும். இங்க பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பெரிய குளோபல் ஆம்பிஷன் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. கமிஷன் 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 அது மட்டும் தான் ஆம்பிஷனா வச்சிருக்கு திமுக. சோ இது என்னமோ நம்ம எதுக்கு எடுத்தாலும் திமுக குறை சொல்லணும் அப்படின்னு சொல்றதுக்காக கிடையாது. நீங்க குறிப்பா ஒரு மூணு சிட்டிஸை எடுத்துப்போம், சென்னை, கோயம்புத்தூர் அண்ட் மதுரை. சென்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய டே டு டே பிரச்சனை என்ன, டிராஃபிக்கா இருக்கட்டும், இல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மழை நேரத்துல இந்த சென்னை தத்தளிக்குது இல்லையா, இதுக்கெல்லாம் யாரு காரணம், என்ன மாதிரியான இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வடிகால் அமைப்புகள் அப்படிங்கிறத பண்ணாங்களா, இந்த கேள்வி வந்து பெருசா இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு காலங்கள்ல இங்க நடந்த அந்த புயல் சம்பவம், அதனால சென்னையே தத்தளிச்ச விவகாரம். சென்னை மட்டும் கிடையாது, தமிழகம் முழுக்க இந்த பிரச்சனையானது இருக்கு. இன்னைக்கும் சவுத் சைட்ல இந்த பிரச்சனையானது இருக்கு. ஸோ ப்ராப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்டு பண்ணவே கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மெட்ரோ ரயில் விவகாரம் இருக்கு இல்லையா, சென்னையோட ஃபேஸ் டூ, அதோடைய ரொம்ப ரொம்ப புவர் இன்டகிரேஷன் நடந்தது அப்படிங்கிறது வெளிப்படையா எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய என்விரான்மெண்டல் இஷ்யூஸ் நமக்கு தெரியும். இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை இந்த கவர்மெண்ட் எப்படியா கையாளுது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய நீர்நிலைகளை இவங்க எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதோட சேர்த்து இங்க கொடுக்கப்பட்ட இந்த ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, அது முற்றிலும் ஃபெயிலியர் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லப்படுற காரணமா இருக்கு. இது மட்டுமா அப்படின்னா கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் அது ஒரு இண்டஸ்ட்ரியல் நகரம். அங்க வந்து நீங்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கு, பம்ப் அண்ட் இன்ஜினியரிங் கம்பெனிஸ் வந்து அங்க ரொம்ப நிறைய இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க தொழில் நகரமா இருக்கக்கூடிய கோயம்புத்தூருக்கு என்ன மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் கேள்வியா இருக்கு. அங்கேயும் பாத்தீங்கன்னா புவர் மேனேஜ்மெண்ட், அது ஒரு ஸ்மார்ட் சிட்டியா இவங்களால டெவலப் பண்ண முடியல அப்படிங்கறதான் விஷயம். அதோட சேர்த்து மதுரை அப்படிங்கிறது ஒரு கோவில் நகரமா பார்க்கப்படுது. நிறைய டூரிஸ்டுக்கான ஸ்பேஸ் அங்க இருக்கு. பட் ஸ்டில் அங்கேயும் இதே மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கிடையாது, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்கு. இதை எல்லாமே சரி பண்ணாம ஒரு நல்ல சிட்டிக்கான ரேங்கிங்குள்ள எப்படி தமிழகம் அல்லது சென்னை வர முடியும் அப்படிங்கிறதான் கேள்வியா இருக்கு. ஸோ தமிழ்நாட்டுல இவங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. நாம ஆன்லைன்ல பாக்குறதுலயோ பத்திரிகையில பாக்குறதையோ இது வந்து உண்மை கிடையாது. ஒரு குளோபல் ரேங்கிங் எடுக்கிறாங்க அப்படின்னா அங்க ஒரு பெரிய பாரபட்சம் அப்படிங்கிறது இருக்க போறது இல்லை. இதெல்லாம் வெட்ட வெளிச்சமா பொது வெளியில நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள். நம்ம நாகரிகத்திலயும் சரி, நம்ம மற்றவங்களோட லிட்ரஸி ரேட்லயும் சரி, மற்ற மாநிலங்களை விட அஹெட்டா தான் இருந்தோம். பட் திமுக மாதிரியான கவர்மெண்ட் வந்து வரும் பொழுது பல கம்பெனிஸ் இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண தயங்கிட்டு வெளியூருக்கு ஓடி போற நிலைமை தான் இருக்கு. இந்த லட்சணத்துலதான் நம்மளுடைய பத்திரிகையாளர்கள்ன்ற பேர்ல, திமுக ஆதரவு கொடுக்கன்ற பேர்ல இது ஒரு குட்டி ஜப்பான், யுஎஸும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கு, பெருசா ஒன்றும் குறை இல்லையேப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாய் கூசாம போய் சொல்லிட்டு தான் திரியிறாங்க. இந்த லட்சணத்துலதான் திமுக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. விளம்பரத்துல கான்சென்ட்ரேட் பண்றதை விட்டுட்டு, விளம்பரத்துக்கு செலவு பண்றதை விட்டுட்டு மக்கள் நலனுக்காகவும் நாட்டின் நலனுக்காகவும் திமுக செலவு பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.